Hi friends, welcome to Selvi home kitchen. இந்த மிக்ஸி க்ளீன் பண்ணுறது ஒரு பெரிய வேலைங்க. அது எப்படி ஈஸியாக 10 minutesல க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளவு அழுக்காக இருக்குது. ஃபஸ்ட்டு அதை தொடச்சி எடுத்துக்கலாம். ஸ்டீல் நல்லா துடைக்க வேணாங்க, இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் நாரில் தொடச்சிக்கோங்க. ஏன்னா கீறல் விழுந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு இப்படிலாம் தொடச்சி எடுத்துருங்க. லைட்டாக எல்லா இடமும் நான் படுற மாதிரி தொடச்சி எடுத்துக்கிட்டேன் ஃபஸ்ட்டு. இங்கே பாருங்கள், எல்லா இடமும் படுற மாதிரி ஃபஸ்ட்டு தொடச்சாச்சு. இங்கே உள்ளே பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது. அதை க்ளீன் பண்ண நான் ஒரு மெத்தட் சொல்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஸ்பூன் சோடா உப்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஆஃப் லெமன் வந்து நல்லா அப்படியே புழிஞ்சி விட்டுக்கோங்கங்க. புழிஞ்சி விட்டுட்டு அப்படியே இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த லெமன்லேயே எடுத்து அந்த சோடா உப்பை அப்ளை பண்ணிவிட்டு அதை எடுத்து தொடங்கங்க. அவ்வளவு தாங்க. இங்கே பாருங்கள், நான் தொடச்சி உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான். நீங்கள் நாரே யூஸ் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி லெமன்லேயே தொடங்க. இங்கே பாருங்கள், எல்லா இடமும் படுற மாதிரி நான் ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த அழுக்கெல்லாம் போகணும் இல்லையா, அதனால் நான் துடைக்கிறேன். லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள், எப்படி க்ளீன் ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள், அந்த சைட் கேப்லேயும் நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், அடுத்து என்ன பண்ண போகிறேன்னா ஒரு ப்ரெஷ் எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், ப்ரெஷ் எடுத்துக்கிட்டு அந்த உள்ளே கை போகாது இல்லையா, அதனால் ப்ரெஷ்ஷில் அப்படியே எல்லா இடமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணுறேன். இந்த மாதிரி காஞ்சு போனனால கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தொட்டுக்கிட்டேங்க. இங்கே பாருங்கள், தண்ணி நல்லா தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி சோடா உப்பையும் இது லெமனையும் தேய்ச்சி இப்படி விடுறேன். இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு தாங்க எல்லா இடமும் உள்ளெல்லாம் போய் க்ளீன் பண்ணோம். அதனால தான் ப்ரெஷ் எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், சைட்லேயும் அப்படியே தேய்ச்சி விடுறேன். ஏன்னா அங்கே தான் அழுக்கு நிறையா சேர்ந்துருக்கும் அந்த ஓட்டையிலலாம். அதனால் நான் நல்லா தேய்ச்சி விடுறேன். எல்லா இடமும் படுற மாதிரி அப்படியே தேய்க்கிறேங்க. நீங்கள் எத்தனை நாள் இந்த மாதிரி கரை வந்திருந்தாலுமே நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் தொடச்சி பாருங்கள். எவ்வளவு கரையானாலும் ஓடி போயிடும். எல்லா இடமும் ப்ரெஷ்ஷில் இப்போ வெளியில் வந்து துடைக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அழுக்கு இருக்குது இல்லையா, அதுலேயும் எல்லா இடத்துலையும் நான் தொடச்சி விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், பாதி அளவு சுத்தமாயிடுச்சு. இன்னும் உள்ளே மட்டும் லைட்டாக இருக்குது, அதையும் நல்லா நான் தேய்ச்சி விட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், ப்ரெஷ்ஷை வச்சு இப்படி நல்லா தேய்க்கிறேன். நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் இப்படி தொடச்சா போதுங்க, டெய்லியும் துடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி க்ளீன் பண்ணாலே போதும், உங்கள் மிக்ஸி வந்து சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், முக்கால்வாசி வந்து தொடச்சிட்டேன். எல்லாமே பாதி அளவு க்ளீன் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தான் உள்ளே அழுக்கு இருக்குது. வெளியில் மேக்ஸிமம் எல்லாம் க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா, ஒரு காட்டன் துணியை எடுத்துகிட்டு எல்லா இடமும் படுற மாதிரி அப்படியே தொடச்சி விட்றாங்க. இங்கே பாருங்கள், துடைக்கும் போதே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா தொடச்சி விடுறேன். இங்கே பாருங்கள், காட்டன் துணிலே தொடங்குங்க, அப்போ தான் கீறல் விழாது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், எப்படி இருந்த மிக்ஸி இப்போ எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லா இடமும் படுற மாதிரி துடைக்கிறேன். உள்ளே கொஞ்சம் அழுக்கு இருக்குது இல்லையா, அதுலேயும் அப்படியே நான் தொடச்சி விடுறேங்க.
இங்கே பாருங்கள், உள்ளே நல்லா அழுக்கெல்லாம் தொடச்சிட்டேன். எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். முன்னாடி எப்படி எவ்வளவு கரையாக இருந்தது, இப்போ எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி தொடச்சாலே போதுங்க, உங்கள் மிக்ஸி வந்து பளபளன்னு இருக்கும். சோடா உப்பும் லெமன் ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, புது மிக்ஸி போல் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.